அமெரிக்க வட்டி விகிதமும் உலக பங்குச்சந்தையும். அமெரிக்காவினுடைய ஃபெடரல் ரிசர்வினுடைய சேர்மனான ஜெரோம் பவல் ஜாக்சன்வில் அப்படின்ற இடத்துல ஒரு உரையாற்றினார். அந்த உரையில் அவர் என்ன சொன்னார்னாக்கா, நம்முடைய பணவீக்கத்தை மீண்டும் 2% கொண்டு போகணும், அதற்கான சூழ்நிலை உருவாகி வருகிறது, நம்பிக்கை அளிக்கிறது, எனக்கு அத்தகைய சூழல் உருவாவது தெளிவாக தெரிகிறது அப்படின்னு சொல்றார். அமெரிக்கால பணவீக்கம் 7% போச்சு. அந்த பணவீக்கத்தை இவர் இப்போ 2% கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்றார். 7லேருந்து 2க்கு போறதுங்கிறது சாதாரண விஷயமே இல்லை அப்படிங்கிறது நம்மை போன்ற வளரும் நாடுகளுக்கு நல்லாவே தெரியும். உற்பத்தி பெருக வேண்டும், நுகர்வு குறைய வேண்டும், அப்பதான் பொருட்களின் விலை குறையும். அதே சமயத்தில் இது நடக்கும்போது மக்கள் கையில பணப்புழக்கம் குறைந்துவிடும். ஆனாலும் அவங்களுடைய பையிங் பவர் ஓரளவுக்கு ஸ்டேபிளா இருக்கும். பணவீக்கம் ரொம்ப ஏறும்போது மக்களுக்கு வாங்கும் சக்தி குறைந்துவிடும். அப்போ அவங்க வாழ்க்கை முறையை குறைச்சிக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுகிறார்கள். இது அமெரிக்கால ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்ப நடக்குதுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்ப நடக்குது. ஏன்னா அமெரிக்கால உணவு பணவீக்கம் அப்படிங்கிறத அவங்க பார்த்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது, பல தசமங்கள் ஆகிவிட்டது. 90ஸ்க்கு அப்புறம் அவங்க உணவில் பணவீக்கம் என்பதை பார்த்ததே கிடையாது. இப்ப பார்க்கறாங்க. இது அரசியல் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, சமூக ரீதியாகவும் சரி, அமெரிக்கால பல தாக்கங்களை ஏற்படுத்தி வருகிறது. இந்த தாக்கங்களிலிருந்து விடுபட விரைவில் உணவு பணவீக்கத்தை அவங்க குறைக்கணும், ஒட்டுமொத்த பணவீக்கத்தையும் அவங்க குறைக்கணும். ஏன்னா அமெரிக்கா என்பதே பணவீக்கத்தை சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு பொருளாதாரம். அந்த பொருளாதாரத்தில் பணவீக்கம் 7% போகும்போது அதை கட்டுப்படுத்த வட்டி விகிதத்தை கூட்டிக்கிட்டே போனாங்க. பல பேர் இவ்வளவுதானே வட்டி, எவ்வளவு வேணா கடன் வாங்கலான்ற வாழ்க்கை முறையைத்தான் அமெரிக்கால வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதுதான் அமெரிக்க வாழ்வியல். அந்த வாழ்வியலை வாழ்ந்து இன்னைக்கு பெரும் அவதியில் பல பேர் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அந்த நிலைமையிலிருந்து நான் உங்களை விடுவிக்கிறேன் என்று சொல்பவர்கள் தான் தேர்தலில் ஜெயிப்பார்கள். அதுதான் இன்னைக்கு கட்டாயம். அரசியல்வாதிகள் என்ன சொன்னாலும் இந்த நபர் ஜெரோம் பவல் என்ன சொல்கிறார் என்பதுதான் மக்கள் இன்னும் கூர்ந்து கவனிப்பார்கள். மக்கள்னா சாமானிய மக்கள் இல்ல, நடுத்தர வர்க்க மக்களும் அதற்கு மேல் இருப்பவர்களும். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்கம் வந்து மிகப்பெரிய ஒரு பிளாக்.
ஸோ இந்த சூழ்நிலையில தான் இவர் பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பணவீக்கம் குறைவதற்கான சூழல் தெரிகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் அடுத்த கட்ட நகர்வு என்னன்னா, வட்டி விகிதத்தை நான் குறைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு, குறைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் எப்போ, எப்படி, இந்த ரெண்டு கேள்விக்கு அவர் பதில சொல்லலை. ஆனால் சந்தை என்ன பண்ணிச்சுனாக்கா, அடுத்த மாதம் வரக்கூடிய கூட்டத்திலேயே வட்டி விகிதம் குறைக்கப்படும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருது. ரெண்டாவது முடிவு 50 புள்ளிகள், அதாவது 0.5% குறைப்பாங்க அப்படின்னு ஒரு கெஸ் ஒர்க்கையும் பண்ணுது சேர்த்து வச்சு. இது முழுக்க முழுக்க அவரவருடைய அரசியல் சார்பு சார்ந்த ஒரு நகர்வுன்னு நான் நினைக்கிறேன். அது அப்படிதான் நான் பார்க்கிறேன். பட் அதையும் கடந்து இந்த மாதிரி ஒரு மென்டல் எக்ஸ்பெக்டேஷனை ஒப்பீனியன் மேக்கர்ஸும் பப்ளிக்கும் ஏற்படுத்தி கொள்ளும் போது என்ன நடக்கும்? பங்கு சந்தைக்கு கான்பிடன்ஸ் வருது. அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஏன்னா பங்கு சந்தையில பணவீக்கம் குறைஞ்சதுன்னா, வட்டி வீதம் குறைஞ்சா நிறுவன வளர்ச்சிக்கும் நிறுவன லாப வளர்ச்சிக்கும் ஒரு பாசிட்டிவான சூழ்நிலை ஏற்படுவதாக பங்குச்சந்தை பார்க்கும். அப்படித்தான் நேற்றைய அந்த ஸ்பீச்சுக்கு அப்புறம் மார்க்கெட் பிஹேவ் பண்ணிச்சு யூஎஸ்ல. பட் அமெரிக்கால வட்டி விகிதம் குறையிறதும் பணவீக்கம் குறையிறதும் உலக சந்தைகளுக்கு எப்படி பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத நம்ம இன்னும் கொஞ்சம் நிதானமா யோசிக்கணும். ஆட்டோமேட்டிக்கா அங்க ஜெயிச்சா இங்க ஜெயிப்போம் அப்படின்னு நம்ம அசியூம் பண்ண முடியுது. ஆனா அங்க அடிச்சா இங்க வலிக்கும், அதை நம்ம அசியூம் பண்ணோம். அதுதான் நம்மளுடைய நிலைமை. ஸோ யூஎஸ் Economy இன்னும் பாசிட்டிவ் ஆக போகுது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்தா பல நேரங்கள்ல அவங்க எமர்ஜிங் மார்க்கெட்ஸ்லேருந்து இன்னும் கொஞ்சம் பணத்தை எடுத்து அவங்க ஸ்டாக் மார்க்கெட்லையும் போடலாம், அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அண்ட் அவங்க ஸ்டாக் மார்க்கெட் இப்போ இறங்கிச்சுனாக்கா இங்கேருந்து பணத்தை எடுத்து அங்கே போடுறது அவங்களுக்கு இன்னும் ஒரு அட்ராக்டிவான ஆப்ஷனாக கூட தெரியலாம். ஸோ அந்த global fund allocators, global strategist எல்லாம் என்ன சொல்ல போறாங்கன்றதை நம்ம தொடர்ந்து கூர்ந்து கவனிக்க வேண்டும். அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது எமர்ஜிங்லேருந்து பணத்தை எடுத்து அவங்க மார்க்கெட்ல போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம சந்தையில் இருக்கக்கூடிய, அதாவது எமர்ஜிங் மார்க்கெட்ல இருக்கக்கூடிய நிறுவன மதிப்பு பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பை நாமளே இன்னும் கொஞ்சம் பிரகாசமா ஆக்குறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சைனாவை தவிர்த்து, சைனால இருக்கக்கூடிய ஸ்டாக் வேல்யூவேஷன் தான் இன்னைக்கு உலகத்திலேயே கம்மியா இருக்குன்னு நான் சொல்லுவேன் கிட்டத்தட்ட. அதை தவிர்த்து இருக்கக்கூடிய எமர்ஜிங் மார்க்கெட்லலாம் நிறுவன மதிப்பு உயர்ந்து இருக்கிறது, உச்சத்தில் இருக்கிறது. யூஎஸ் மார்க்கெட் கீழே போச்சுன்னா இங்கேயே நம்ம பணத்தை வச்சுக்கிறோம், நம்ம ஊருக்கே கொண்டு வந்துடலாம், எப்படி நம்ம பொருளாதாரம் இங்கிருந்து வலுவடையும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் யூஎஸ்ல வரலாம். அப்போ அதுக்கு எமர்ஜிங் மார்க்கெட் அவுட்ஃப்ளோஸ் ஒரு வெளிப்பாடாக அமையலாம். கான்சிக்வன்ஸ்ன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அங்க நடந்தா இங்கேருந்து இப்படி ஒரு ரியாக்ஷன் வரும் அப்படின்னு. ஸோ ஈக்விட்டி மார்க்கெட்ல என்ன நடக்க போறதுங்கிறது ஆக்சுவலாக என்ன பொறுத்த வரைக்கும் ஃப்ளூயிட் தான். ஆனால் வரும் வாரத்தில் வந்து எல்லாரும் கொண்டாடலாம், குதூகலிக்கலாம். ஏன்னா மார்க்கெட் இன்னைக்கு கொண்டாடுவதற்கும் குதூகலிப்பதற்கும் காரணங்களை தேடி அலைகிறது. அது யூஎஸ்ஆ இருந்தாலும் சரி, இந்தியாவா இருந்தாலும் சரி, நம்முடைய பிஹேவியர் என்னன்னா we want excuses to celebrate. So அதனால மார்க்கெட் வந்து அந்த எக்ஸ்கியூசஸை இந்த வகையில பயன்படுத்திக்கலாம், அதுல ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் ஸ்மார்ட் மணி என்ன பண்ணுது அப்படிங்கிறத நம்ம டெஃபினட்டா ட்ராக் பண்ணணும். எங்க அமெரிக்கன் மார்க்கெட்ல என்ன சார், நம்ம இந்தியன் மார்க்கெட்ல ஏதோ வாங்குறோம், விற்கிறோம், காசு பண்றோம், நீங்க என்னமோ யூஎஸ் மார்க்கெட்ல ஸ்மார்ட் மணியை ட்ராக் பண்ணணும்னு சொல்றீங்களேன்னு சொல்லலாம் நிறைய பேர். பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா இன் இன்டர் கனெக்டட் வேர்ல்டு இதெல்லாம் நமக்கு டெஃபினட்டா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். ஸோ யூஎஸ்ல என்ன பண்றாங்க எல்லாம் அப்படின்னு பார்க்கணும். வாரன் பஃபெட் என்ன பண்றாருங்கிறது உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட $280 பில்லியன் அவர் சும்மா வச்சிருக்கார். எதுல? யூஎஸ் ட்ரெஷரியில. இப்போ வட்டி விகிதத்தை குறைச்சா யூஎஸ் ட்ரெஷரியில என்ன ஆகும்? ரிட்டர்ன் குறையும். பட் அவருக்கு இருக்கக்கூடிய பாண்ட்ஸினுடைய ட்ரெஷரியினுடைய மதிப்பு கொஞ்சம் கூடலாம். அவர் எதுக்காக இந்த பணத்தை வச்சிருக்காரு? மார்க்கெட் இறங்கினா வாங்குறதுக்கு. பட் நம்ம என்ன நினைக்கிறோம்? மார்க்கெட் இறங்கவே இறங்காது அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இங்க எங்கேயோ யாரோ ஒருத்தர் தான் ரைட்டா இருக்க போறோம். பட் இந்த ரெண்டு அப்ரோச்சஸ்க்கு உள்ள முரண்பாடையும் நம்ம தெரிஞ்சுக்கணும், வித்தியாசத்தையும் புரிஞ்சுக்கணும். நாம எங்க நிக்கணும் அப்படின்னு ஒரு இடத்த நம்ம டிசைட் பண்ணிக்கணும், ரைட்? அவருக்கு ட்ரெஷரி பில் சேஃப்டினா உங்களுக்கு எது சேஃப்டின்னு நீங்க முடிவு பண்ணிக்கணும். அதுதான் இன்வெஸ்டர்னுடைய டியூட்டி. ஸோ ஈக்விட்டி மார்க்கெட் ஃப்ளூயிடா இருக்கு அப்படிங்கிறதா base point. But next week கொஞ்சம் செலிப்ரேட்டரி மூட் இருக்கலாம்ங்கிறது second point. Third point, equity market எந்த பக்கம் போகுன்றதை இன்னைக்கு ப்ரெடிக்ட் பண்றது கடினம். ஏன்னாக்கா இன்னைக்கு இருக்கக்கூடிய வேல்யூவேஷன் அந்த லெவல்ல இருக்கு குளோபல் மார்க்கெட்ல. அண்ட் யூஎஸ் Economy இன்னும் அட்ராக்டிவா குளோபல் இன்வெஸ்டர்ஸ் தெரிஞ்சா எமர்ஜிங் மார்க்கெட்ல அவங்க என்ன பண்ணுவாங்கிறது கேள்விக்குறி. ஏற்கனவே போன வருஷம் 23ல பணம் வெளியே தான் எடுத்துட்டு போனாங்க, எல்லாருக்கும் தெரியும். 24ல இது வரைக்கும் பணம் எடுத்துக்கிட்டு தான் போறாங்க. எஞ்சி இருக்கிற 5 மாதங்களில் குளோபல் இன்வெஸ்டர்ஸ் FIIs என்ன பண்ண போறாங்கன்றது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயம். தொடர்ந்து அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். பட் அதை ப்ரிடிக்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். அப்ப என்னதான் சார் பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறீங்களா? ப்ரிப்பேர் பண்ண முடியும்.
I never predict, I prepare. இதுதான் பஃபெட் சொன்ன விஷயம். இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். இதை ஃபாலோ பண்ணுறது எல்லாருக்கும் சிம்பிள். ஸோ எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணுங்கிறது தான் என்னுடைய சிம்பிள் அட்வைஸ். ஸோ ஒருவேளை மார்க்கெட் இப்படி நடந்தால் நாம் என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு ப்ரிப்பரேஷனில் தான் இருக்கணும். மார்க்கெட் மேலே போனால் நம்ம என்ன பண்ணணும், கீழே வந்தால் என்ன பண்ணணும், ரெண்டுத்துக்கும் நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும். அதுதான் இன்வெஸ்டர் செய்ய முடிஞ்சது. அதை விட்டுட்டு மார்க்கெட் என்ன பண்ணுங்கிறத நான் கரெக்டாக கெஸ் பண்ணுவேன், நான் உனக்கு சொல்லுவேன், நீ அதை அப்படியே பண்ணிடலாம், எடுத்த கௌத்தம், அதெல்லாம் வந்து யாரும் சொல்லி ஜெயிக்க போகிறதில்ல. யாராலையும் அதை சஸ்டைனபிளாக செய்ய முடியாது. எல்லாருமே அதில் மண்ணை கவுவாங்க. ஸோ எல்லாரும் மண்ணை கவுவோம் அப்படியே சொல்லி வைப்போம். ஸோ அந்த விஷயத்தில் வந்து யாரும் எக்ஸ்பர்ட் கிடையாது ப்ரெடிக்ஷனில், பட் ப்ரிப்பரேஷனில் எல்லாரும் எக்ஸ்பர்ட்டாக இருக்கலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது ப்ரிப்பரேஷனுக்கான ஒரு காலகட்டம். சரி, இன்னொரு இண்டஸ்ட்ரிக்கு வருவோம். ஏன்னா எப்போவுமே வட்டி விகிதம் குறைஞ்சா அது இன்ஃப்ளேஷன் குறைஞ்சதுனால தான் நடக்க முடியும், அது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இன்ஃப்ளேஷன் டவுன், வட்டி விகிதம் டவுன். இமீடியட்டாக ரெண்டு இடத்துல அது எப்படி பிரதிபலிக்கும்னு பார்க்கணும். ஒன்று தங்கத்தின் விலை, இன்னொன்று டாலரின் மதிப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் வட்டி விகிதம் குறையும் சூழ்நிலையில தங்கத்தின் விலை உயரும். ரொம்ப சிம்பிளான ஹைபாத்தசிஸ். தங்கத்தின் விலை உயர்ந்தாக்கா நகை ஆபரண தொழில் இந்தியாவில் டெஃபினட்டாக பாதிக்கப்படும். ஏன்னாக்கா ஒரு லெவலுக்கு மேலே உயர்ந்துச்சுன்னா வாங்கும் சக்தி நடுத்தர வர்க்கத்துக்கு கணிசமாக குறைந்து விடுகிறது. வாங்கும் சக்தி நடுத்தர வர்க்கத்துக்கு குறையும் போது அவங்க தங்களுடைய பர்ச்சேஸை முடிஞ்ச வரைக்கும் தள்ளி போடுவாங்க. எப்ப தவிர்க்க முடியாதோ அப்பதான் வாங்குவாங்க. ஸோ அந்த டிஸ்கிரிஷனரி பர்ச்சேஸ், எனக்கு வாங்கணும் போல இருக்கு இன்னைக்கு ஒரு சின்ன நகை, நான் போய் வாங்குறேன்றது தள்ளி போடப்படும் அல்லது தவிர்க்கப்படும். ஸோ கோல்டு பிரைஸ் ஏறும்போது அது நிச்சயமா நகை ஆபரண தொழிலுக்கு ஒரு ஸ்லைட் செட்பேக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கே விலை ரொம்ப அதிகமாக இருக்கு. இங்கேருந்து ஒரு 10% மேலே போனால் டெஃபினட்டாக அந்த டிமாண்ட் எலாஸ்டிசிட்டியை அது பாதிக்கும். மக்கள் வந்து நுகர்வை தள்ளி போடுவார்கள். ரெண்டாவது, கோல்டினுடைய இன்வெஸ்ட்மெண்ட் சென்ட்ரல் பேங்க்ஸ்னால அதிகப்படுத்தப்படும். ஏன்னா அவங்களுக்கு அது இன்னும் அட்ராக்டிவா இருக்கும். சைனா தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க, நேரடியாகவும் மறைமுகமாகவும். அவங்களுடைய டேட்டா காட்டுதோ இல்லையோ, நிறைய நாடுகளுடைய மத்திய வங்கிகள் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்தியன் ஆர்பிஐயும் தொடர்ந்து வாங்கிக்கிட்டு வராங்க கோல்டை. அடுத்தபடியாக ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் கோல்டில் பார்ட்டிசிபேட் பண்றது ப்ராபப்ளி த்ரூ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அதிகமாக இருக்கு. ஏன்னா 500, 1000 அந்த மாதிரி வாங்குறதுக்கு ETF, mutual fund அந்த மாதிரி விஷயங்கள் பெட்டராக இருக்கலாம்.
சவரன் கோல்டு பாண்டும் இன்னைக்கும் மார்க்கெட்ல புழக்கத்தில் இருக்கு. புது இஷ்யூ வருமா அப்படின்ற கேள்விக்கு சிம்பிளான ஆன்சர் I doubt it. ஏன்னா அதற்கான அவசியம் கவர்மெண்ட் கிடையாது. ரெண்டாவது, it's very costly way of reducing imports. Simpler way is to reduce the import duty. Import டியூட்டியை குறைச்சே நாம் வந்து நுகர்வை பற்றி கவலைப்படாமல் விலையேறும்போது விட்டுடலாம், யாரால வாங்க முடியுதோ வாங்கட்டும், மார்க்கெட்டுக்கு விட்டுடலாம்னு கவர்மெண்ட் டிசைட் பண்ணிட்டாங்க. ஸோ எஸ்ஜிபின்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து இன்னைக்கு புதுசாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வராது. பட் உங்களுக்கு வேணும்னா மார்க்கெட்டில் இருக்குது, என்எஸ்சியில் போய் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். பெருவாரியான பயன்களை நீங்கள் பெறலாம் ப்ரைஸ் அப்ரிசியேஷனில். பட் ஒரு பயன் கிடைக்காது. அது என்னன்னா, அது இஷ்யூ ஆன டேட்லேருந்து தான் அவங்க வட்டியை கால்குலேட் பண்ணுவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட் ப்ரைஸுக்கு வட்டி கால்குலேட் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த வட்டியில் ஒரு லாஸ் வரலாம். So SGB still available if you want. ஆனால் கவர்மெண்ட் இஷ்யூ பண்ணணும்னு நான் நினைக்கல. பட் இதில் இன்னமும் மோஸ்ட் கிரிட்டிக்கல் கொஸ்டின் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வ் வட்டி விகிதத்தை எப்போ கட் பண்ணுவாங்க, எவ்வளோ கட் பண்ணுவாங்க? நானும் அந்த ஸ்பீச்சை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கான நிறைய சம்மரிஸ் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்க்குறேன். எங்கேயுமே இதற்கான விடை இல்லை என்பதுதான் உண்மை. ஸோ மார்க்கெட் கெஸ் பண்ணுது அப்படின்னு தான் என்னுடைய வெர்டிக்ட். இதைத்தான் நான் கூட என்னுடைய ட்விட்டர் ஹேண்டில் போட்டிருக்கேன். இதை நான் காமிக்கிறேன், இந்த ஹேண்டில் பாருங்க. ஜெரோம் பவல் எங்கேயாவது என்ன பண்ண போறேன்னு சொல்லியிருக்காரா, அல்லது எவ்வளவு குறைப்பேன்னு சொல்லியிருக்காரா, அல்லது எப்போ குறைப்பேன்னு சொல்லியிருக்காராங்கிற கேள்வியை தான் நான் ட்வீட்டாக போட்டிருக்கேன். அதை நீங்களும் பார்க்கலாம். உங்களுக்கு அவர் எங்கேயாவது சொல்லியிருந்தா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் போடலாம், நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்குவோம். ஸோ அந்த டிசிஷன் தான் கீ. செப்டம்பரில் வரும்னு மார்க்கெட் நம்புது. செப்டம்பரில் வரலன்னா மார்க்கெட் ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆகிடும். மார்க்கெட்டை விட தேர்தலில் இதிலிருந்து ஆதாயம் தேட விரும்பும் ஆளும் தரப்பு வந்து ரொம்பவே பாதிக்கப்படும் அமெரிக்காவில். ஸோ அவங்களுக்காவது ஏதாவது ஒரு குறைப்பை செஞ்சாகணும். ஆனால் மார்க்கெட் வந்து 50 பேசிஸ் பாயிண்ட் குறைக்கணும்னு எதிர்பார்க்குது. அந்த அளவுக்கு இன்ஃப்ளேஷன் குறையலைங்க யூஎஸ்ல. அப்போ அதையும் மீறி அவங்க வந்து வட்டி வீதத்தை 0.5% குறைச்சாங்கன்னா 50 புள்ளிகள், நிச்சயமாக அது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு முடிவு, அரசியலால் நிச்சயமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்பட்ட ஒரு முடிவு அப்படின்னு நம்ம கன்க்ளூட் பண்ணலாம், தப்பே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முடிவாகத்தான் அமையும். ஸோ செப்டம்பர்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். But later part of the year, maybe towards December or next year beginning, இன்னும் கிளியரர் இன்ஃப்ளேஷனரி சினாரியோ கிடைக்கும் போது வட்டி வீதத்தை அவங்க குறைப்பாங்க அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது ஒரு ரீசனபிள் எக்ஸ்பெக்டேஷன். மார்க்கெட்டினுடைய இன்றைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன பொறுத்த வரைக்கும் அன்ரீசனபிள். ஆனாலும் உலக பங்கு சந்தைகள் இந்த அன்ரீசனபிள் எக்ஸ்பெக்டேஷனை கொண்டாடும் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா அப்படித்தான் மூடு எனக்கு தெரியுது. இதுல நான் என்ன விரும்புறேன் விரும்பலைங்கிறது it doesn't matter. இதுதான் மூடு. இந்த மூடை நம்ம தெளிவா புரிஞ்சுக்குவோம். இந்த மூடை நம்ம எப்படி யூஸ் பண்ண போறோம் இன்வெஸ்டரா என்ன பொறுத்த வரைக்கும், இந்த மார்க்கெட்ல வாங்கிறதுக்கு அதிக ஆர்வத்தை நான் காட்ட மாட்டேன். எங்க சேஃபோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சமா அளவா கரெக்டா இன்வெஸ்ட் பண்ணுவேன். இந்தியன் மார்க்கெட்ல எங்க சேஃபு, யூஎஸ் மார்க்கெட்ல எங்க சேஃப், ரெண்டையும் நான் பார்த்துட்டு அந்த ஸ்பேஸ்ல மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுவேன். தவிர்த்து gold I continue to be bullish, debt funds I continue to be bullish, arbitrage I continue to be bullish. So எங்கெல்லாம் மற்ற சொத்து வகைகளை இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அங்கெல்லாம் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா அந்த இடங்கள்ல நமக்கு ஒரு சேஃப்டி நெட் இருக்கு. எக்விட்டியில ஹோல்டு பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வேல்யூவேஷன் பார்த்து ஹோல்ட் பண்ணுவேன். கண்மூடித்தனமா இதை விற்கக்கூடாதுன்னு நினைக்க மாட்டேன். கண்ணை மூடிக்கிட்டு போய் விற்கவும் மாட்டேன். இந்த ரெண்டு மிஸ்டேக்கையும் நான் பண்ண மாட்டேன். நிறுவன மதிப்பு என்ன இருக்கிறது, இன்னைக்கு போய் இந்த பங்கை வாங்கினா எனக்கு எவ்வளவு ரிட்டர்ன் வரும் அப்படின்னு பார்ப்பேன். ஒரு ரீசனபிள் ரிட்டர்ன் இன்னைக்கும் வரும்னாக்கா நான் அந்த பங்கை விற்க மாட்டேன். இன்னைக்கு வரக்கூடிய ரிட்டர்ன் ரொம்ப குறைவா இருந்தாலோ அல்லது சில தருணங்கள்ல நெகட்டிவ் ரிட்டர்ன் இருந்தாலோ அப்போ அந்த பங்கை போய் நான் விற்பேன். ஸோ நிறுவன அளவில் தான் இந்த முடிவுகளை நான் எடுப்பேன். இண்டெக்ஸை பார்த்தோ, குளோபல் மார்க்கெட்டை பார்த்தோ, மார்க்கெட் சென்டிமெண்ட்டை பார்த்தோ இந்த முடிவை நான் எடுக்க விரும்பலை. நிறுவன மதிப்பு எப்படி இருக்கிறது, நிறுவனத்தினுடைய காலாண்டு ஃபைனான்சியல் பர்ஃபார்மன்ஸ் என்ன சொல்லுது, அடுத்த காலாண்டுல என்ன வரும், இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்த்துட்டு என்ன மதிப்பு இருக்கலாம் இந்த நிறுவனத்துக்கு, வருங்காலத்தின் எதிர்பார்ப்புகளை மனதில் கொண்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்பை தீர்மானிச்சு அந்த மதிப்புக்கு எவ்வளவு மேலேயோ கீழே இருக்குன்றதை பார்த்து ரொம்ப மேலே இருந்தா விற்கலாம், கீழே இருந்தா வாங்கலாம். இந்த மாதிரி தான் இன்னைக்கு நான் என்னுடைய பயணத்தை அமைத்து வருகிறேன். இதுதான் எங்களுடைய ஆலோசனை வடிவத்திலையும் உங்களுக்கு பிரதிபலிக்கிறது. அப்படியே அவசரப்பட்டு எல்லா காசையும் ஈக்விட்டியில போடணுன்ற ஒரு மனநிலை எனக்கு சரியாக படவில்லை. ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தொடர்ந்து நீங்க குளோபல் எக்கனாமிக் ஈவெண்ட்ஸையும் குளோபல் ஃபேக்டர்ஸையும் வாட்ச் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. Global market, global macro, Indian market, Indian macro ரெண்டையும் பொருத்தி பார்த்து அலைன் பண்ணி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியை உருவாக்க வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் இது மாதிரியான ஒரு சூழ்நிலை முதலீட்டுக்கு மிகவும் கடினமான சூழ்நிலை. ரொம்ப சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு முதலீட்டு சூழ்நிலை இல்லை இது. ரொம்பவே சேலஞ்சிங்காக இருக்கும். டெய்லி நம்மளை போட்டு பார்க்கும். தூங்கும்போது ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு போவோம், காலையில் எல்லாமே தலைகீழாக மாறி இருக்கும். மார்க்கெட் நாளைக்கு இப்படி இருக்கும்னு நினச்சிட்டு நம்ம இன்னைக்கு 3:30 மணிக்கு மார்க்கெட் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு போனாக்கா நாளை காலையில் அதுக்கு தலைகீழாக இருக்கலாம். யூஎஸ் மார்க்கெட் இன்னைக்கு நல்லா ஓப்பன் ஆயிருக்குன்னு நினச்சா அடுத்த நாள் காலையில் இங்கே மார்க்கெட் வந்து வேற மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு புரட்டி போடும் சந்தை சூழ்நிலை தான் நமக்கு இன்னைக்கு தெரிகிறது. அதை நோக்கித்தான் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். கேர்ஃபுல்லாக பயணிப்போம், கரெக்டாக பயணிப்போம், காஷியஸாக பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.